அந்த வீக் பாயிண்ட்ஸை வந்து நம்ம தாக்கிறது மூலமா அவன் எவ்வளவு பெரிய உருவமா இருந்தாலும் சரி எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அந்த வல்லர்புள் பாயிண்ட்ஸ் அந்த வீக் பாயிண்ட்ஸ்ல வந்து நம்ம தாக்கும்போது அவன் நிலை குலைவான் நிலை குலைந்து வந்து செயல இருந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து நமக்கு இந்தியன் ஒன் படத்துல பாத்தோம் அப்படின்னாக்க இது ஒரு ஒரு ஆடிட்டர்ல வந்து அடிக்கும் போது இப்படி அடிச்சிருப்பாரு இப்படி அடிக்கும்போது அவரால் பேச முடியாத வந்து ஆமா ஆமா ஆக்சுவலா வந்து அந்த இடத்துல கை நுணுக்கம் வந்து ரொம்ப அதாவது வந்து வர்ம புள்ளிகள் வந்து எங்கன்றதும் தெரியணும் அந்த இடத்துல எப்படி அடிக்கணும்ன்றதும் முறை இருக்கு அதுதான் வந்து அதுல வந்து நுணுக்குமே இது பாசிபிளான்னு கேட்டா கண்டிப்பா பாசிபிள் ஓகேவா இந்த இடத்துல நமக்கு ஓக்கல் கார்டு அப்படின்றது இருக்கும் சரிங்களா ஆமா இதுதான் வந்து இந்த இடத்துல தான் வாய்ஸ் பாக்ஸ் இருக்கும் சரிங்களா இந்த இடத்துல இருக்கிற ஜவ்வு அதிர்வதனாலதான் நம்மளால வந்து பேச வந்து முடியுது ஓகேவா இப்போ நமக்கு நல்லா பார்த்தோம் அப்படின்னா அந்த படத்துல வந்து இப்படி கவ மாறி வச்சிட்டு ஆமா இந்த ரெண்டு விரல் கிடையில கீழே இருக்கிற மூணு விரல் மடிச்சு வச்சு அடிச்சிருப்பாங்க இப்படி வந்து அடிச்சிருப்பாங்க ஆமா தானே ஏன் அப்படின்னாக்க இப்படி இப்படி அடிச்சோம் அப்படின்னாக்க அந்த சங்கு இப்படி பிடிக்கிறதுனால அந்த சங்கு வந்து நமக்கு வந்து இதாகாது ஓகேவா இப்ப இந்த பகுதிய இதே வந்து இந்த மூ கீழ இருக்கிற மூணு விரலை மடக்க வச்சு இப்படி அடிக்கும் போது என்ன ஆகும் இந்த இடத்துல வந்து வாய்ஸ் பாக்ஸ் வந்து உடஞ்சிடும் அபெக்ட் ஆகும் போது அவங்களால வந்து பேச முடியாது அது இதுதான் வந்து அந்த வர்மத்தோட நுணுக்கம் இன்னொன்று இப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து நமக்கு பார்த்தாவே நல்லா தெரியும் இந்த இடத்துல வந்து நமக்கு ஜூலர் ஆற்றி ஜூலர் வெயின் அப்படின்றது வந்து பாஸ் ஆகி போகும் சரிங்களா இதுதான் வந்து ஹார்ட் வந்து பம்ப் பண்ணும்போது மூளைக்கு வந்து ரத்த குழாயை வந்து எடுத்துட்டு போறது ஓகேங்களா நம்ம ஒருத்தர் வந்து மயக்க மடைய வைக்கணும் அப்படின்றதாக்கா இந்த இடத்து பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா உறக்க காலம் அப்படின்றத சொல்லுவாங்க ஏன் வந்து அந்த உறக்க காலம் அப்படின்றாங்க அந்த இடத்துல அடிபட்டுச்சுன்னா அவன் வந்து உறங்கி போவான் அதான் வந்து மயக்கம் அடைவான் ஓகேவா சோ அந்த இடத்துல வந்து எப்படி தாக்குறது அப்படின்னாக்க இப்படி தாக்கணும் இந்த இந்த அது அதுதான் வந்து கைகளை வந்து நல்லா பலப்படுத்தி வச்சிருப்பாங்க அந்த வர்ம ஆசைகள் ஆமா அப்ப அந்த பலப்படுத்தி வச்சிட்டு இருக்கும்போது இப்படி வந்து தாக்குவாங்க ஓகேவா இப்படி தாக்கும்போது அந்த இது இந்த இடத்துல இருக்கிற இந்த ஜூப்லர் ஆட்சியோ வெயினும் அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னாக்க நமக்கு டக்குன்னு வந்து அந்த இடத்துல ஸ்வெல்லிங் நடக்கும் பிளஸ் வந்து நமக்கு லேக் ஆஃப் பிளட் ஃபுளோ வந்து ஒரு எட்ரம் இதாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஃப்ளோ வந்து அது இதாகும் இல்லையா அதனால அவனுக்கு அந்த கிடினஸ் மாதிரி கிடினஸும் மயகமும் ஏதோ ஒன்று வந்து அந்த த தண்ணியில் இழந்து கீழே விழுகும் இந்த மாதிரி அந்தந்த பாயிண்ட்டுகள் வந்து நமக்கு இது இருக்கும் சரிங்களா அந்த பாயிண்ட் தெரியிறது மட்டும் முக்கியம் இல்லை அந்த பாயிண்ட்ல வந்து எப்படி அடிக்கணும் அப்படின்றது ஸோ இப்போ அடிச்சிட்டோம் நம்ம இவங்களை வந்து இப்படியே விட்டுட்டு போக முடியாது ஸோ அவங்கள அந்த இடத்துல இருக்கிறவங்களை வந்து எழுப்பியும் உட அதுதான் ஒரு வர்மா ஆசானோட முக்கியமான வேலை